காரணம் என்ன?
வந்து சொல்லவா?
வாலோகி முடிதறித்து அரவ பூபா
சொந்த முடன் யுத்த நான் கேட்க துருவியாய் கண்டு போக வந்தேன். எந்தனுக்கு ஜெய வர வேண்டுமா? நாளை இரவு 9 நாழிகைக்கு நீயும் வரவே.
எந்தனுக்கு ஜெயித்திட வேண்டுமானால் இரவு மதியம் இன்று அமாவாசைக்கே.
இன்று உந்தனை அழைக்க நானு இப்போதே வந்தேன் பாரி.
நாளில் அந்த உடலில்ல வாங்க பெரியப்பா.
குழந்தை
உட்காரு.
என்ன உட்கார சொல்றப்பா?
நீ எந்த நாடு?
ஏன் தெரியாது உங்களுக்கு? அத்தினாபுரம்பா.
நான் உங்க நாட்டுக்கு வந்துனா தெரியுதுக்கு கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்.
அதான உண்மைதான். ரெண்டாம் கட்டாண்டாச்சு. சரி விடு. அத்தினாபுரம்.
நான் இருப்பது நாகலோகம், நீ இருப்பது
அத்தினாபுரம்.
நீ எந்த முறையில் பெரியப்பா?
உன்னுடைய தந்தைக்கு அண்ணன் உறவு அங்க.
அப்படியா? என் தந்தை மாதிரி எந்த நாட்டுல இருக்கிறாங்க?
அவங்க உலகத்தில் இருக்கிறாங்க.
அப்படியா? சரி, அவங்க சௌக்கியமா இருக்காங்களா?
அவங்களுக்கு என்ன குறை? நல்லா இருக்கிறாங்கடா குழந்தா.
யாராலையும் ஒரு தீங்கு இல்லையே.
யாரு அவங்கள என்ன ஏண்டா அவங்க வந்து எனக்கு என்ன ஒரு என்ன அண்ணன் தம்பியாச்சே.
அப்படியா?
நான் விட்டுனா எவனா எதனா செஞ்சா கூட நான் இருக்கும்போது என் அண்ணன் தம்பியில எவன் என்ன பண்ண முடியும்? சரியா? இருந்தாலும் நான் வந்த விதம் சொன்னேன் கேட்டேன்.
உக்காருன்னு சொன்னேன். உட்காரு உட்காரு உட்காரு.
என்னடா என்னடா நீ
என்ன சொல்ற?
ம்
எங்க தந்தைக்கு உனக்கு ஒரு பகை இல்லை.
பகையில
அவங்க செம்மா இருக்கிறாங்க, நீ செம்மா இருக்கிற.
ம் ஆ
இப்ப ஏன் என்ன தேடி வந்த?
உன்னை தேடி வந்தா ஒரு பாசத்தோடு, ஒரு அன்போடு,
பாசமா? இவ்வளவு நாளா இல்லாத பாசம், இவ்வளவு நாளா இல்லாத ஒரு அன்பு இன்னைக்கு எங்கிருந்து வந்தது?
ஒரு அன்போடு பாசத்தோடு என் தம்பி பிள்ளை ஆச்சு, ஒரு குழந்தை ஆச்சு, தாய் தந்தை இல்லாம இருக்கிறானு, குழந்தை பார்க்கலாம் தான் வந்த நானு.
இவ்வளவு நாளா இல்லாத பங்காளி பிள்ளை மேல ஒரு பாசம் வந்துடுது. வந்த எதுக்கு வந்த? இந்த பிள்ளைக்கு என்ன கொண்டாந்த
இல்லை உனக்கு பண்டு பலகாரம் தான் வாங்கிடலான்னு பார்த்தேன்.
நீயா?
என்ன பண்றது, ஏதோ என்ன பண்றது, என் நேரம் அது போல என்ன பண்றது.
காசு கிடைக்கல.
சரி, நான் வந்த விதம் என்னன்னு சொல்லவா வேணாவா?
உனக்கு என்ன ஆச்சு? எதுக்காக என்ன தேடி வந்த சொல்லு.
வைத்திய பூச்சி போய் வந்துக்கிறாரு.
ஏய், ஏன்னா உன் தந்தைமா இருக்கிறாங்க பார், அவங்களுக்கும்
உனக்கு ஒரு பகையாளி, அந்த பகையாளியால உனக்கு என்ன வேணும்?
உண்மை பகையாளிக்கும் எனக்கும் ரொம்ப விரோதம் ஏற்பட்டு போச்சு.
உனக்கு பகையாளி ஏற்பட்டாங்க, அந்த பகையாளி வெற்றி பெறணும்.
ஆமா, நேற்று யுத்தத்துக்கு கை தட்டணும்பா, சண்டைக்கு வருதா புரியுதா?
ஆமா,
அந்த யுத்தம் ஆரம்பிக்கணும், ஒரு நல்ல நாள் பார்க்கணும், எனக்கு ஜெயம் வரணும்.
நல்ல நாள். ஆமா,
அதுக்கு ஒருவனை பலி கொடுக்கணும்.
ஒருவன
ஜாதகம் போய் பாத்தியா?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சா?
யுத்தத்திலே வெற்றி பெறணும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் கேட்டியா?
அதெல்லாம் கேட்டுட்டுப்பா.
அதுக்கு என்ன, யாரு என்ன சொன்னது? ஜாதகாரர் என்ன சொன்னாரு?
ஜாதக்கார் பொதுவாக ஒரு நரனை கொண்டாந்து பலி கொடுக்கணும், அவனை வெட்டணும், அவன் ரத்தத்தை எடுத்து யுத்த கால பூமியில தெளிக்கணும்.
பலி கொடுத்தணும்னு சொல்லிட்டாரு. ஆமா, எடுத்து தெளிக்கணும்.
தெளிச்சா எனக்கு ஜெயம் வரும்.
வரும்.
சொல்லுதல் யாவருக்கும் எளிய முறையில் சொல்லணும். சிலருக்கு போய் கேட்கணும்.
என்னத்துக்கு
நீ வெற்றி பெறணும், உன் நாட்டை ஆளணும் அப்படின்னா ஒரு தேவதைக்கு பலி கொடுக்கணும். அந்த பலி மிருக பலியா,
ஏடா,
ஆமா,
பட்சி பலியா, சர்ப்ப பலியா, மனித பலியா, எந்த பலி கொடுத்தா வெற்றி வரணும்னு சொன்னார் ஜாதகக்காரர்.
பச்சி பலியா, சர்ப்ப பலியா, மனித பலியா?
நான் தான் நரன் சொல்லிட்டேன். நரன் தான் மனிதனாச்சே.
ஓ, மனிதனியா?
ஓ,
மனிதன்
சரி, கொடுக்கறதானே.
இப்ப குடுக்கலாம் தானே வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
அதுக்கு தானே வந்துக்கிறோம் நாங்க.
உன் நாட்டுல எல்லாம் கொடுக்கணும், நாகலோகம் ஏன் வந்த?
இல்ல அதுக்கு உண்டான ஆளு
எங்க எங்க எங்க
இங்கதான் இருக்கிறான்னு சொன்னாங்க.
என்ன உள்ள முங்கிற சொன்னாங்க.
அதுக்கு உண்டான ஆளு இங்கதான் இருக்கிறான்னு சொன்னாங்க.
அதற்குண்டான ஆளுன்னா அந்த மனிதன் எந்த முறையில் இருக்கணும்?
சொல்றேன்பா, எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படியே
அவனை பலி கொடுக்க அவனை அவனை இவனை
அது இவனை இவனை
எவனை
அவனை இவனை
அது இவனை.
சொல்லலாம் தான் பாக்குறேன்.
என்ன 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 ஓ கொஞ்சம் உஷாராவா
ஏண்டா எப்பா குழந்தா, ஒருத்தனை பலி கொடுக்கணும்டா.
சொல்லுன்னு தானே கேட்கிறேன்.
இல்ல சொல்றான், பயமாக்குது
அப்படிப்பட்ட பிள்ளை எப்படி இருக்கணும் இதெல்லாம் சொல்லலையா?
சொன்னாங்க.
யாருன்னா சொன்னா சொல்லு.
இல்ல சொல்லாம எனக்கு பயமாக்குதுடா.
சொல்லப்பா.
நீனும் இப்படி நின்னுக்கிறாடா குழந்தை.
கீழே விழுந்துட்டு போற அண்ணாண்ட அப்புறம் உன்னை பலி கொடுத்துருவேன்.
அதுவா இருக்குதா? ஏய், அவனை பலி கொடுக்க வேண்டும். சுத்துதல அவனை பலி கொடுக்க வேண்டும். பலி கொடுக்க வேண்டும்.
பலி கொடுக்க வேண்டிய.
எவனோ உலகில் இல்லை எங்கோ கிடைக்கவில்லை. எவனோ உலகில் இல்லை எங்கோ கிடைக்கவில்லை. அவனை பலி கொடுக்க வேண்டும். எப்பா குழந்தை, ஒரு நரனை பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்ல, அது வந்து எங்க நாட்டுல யாரும் இல்லை, மற்ற நாட்டிலும் யாரும் இல்லை.
எந்த முறையில் இருக்கணும்னு சொன்னாங்க.
அழகில அழகு 32 லட்சணம்.
ஆமா.
அழகிலே சிறந்தது 32 அழகு. அந்த அழகு புரியாம ஒரு பிள்ளை.
லட்சணம் போதும். அவன் ஒருத்தன் இருக்கணும்.
அது மட்டும் வேற என்ன?
எதிரோமம் முளைத்தவனோ
எதிர்ரோமன்னா கரம் கால் முகமெல்லாம் ரோமம் வச்சிருக்கணும்.
ஆமா. ஆமா.
அவன் தான் எதிர்ரோம் உள்ளவன்.
உள்ளவர்.
மறுமுறை
தாய்க்கு தலைமகளா இருக்கணும்.
தாய்க்கு தலைமகன் ஒரே மகன்.
ஆமாங்க.
3.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஏய்
மறுமுறை
ஓ
அவனுக்கு ஜாதகத்துல செவ்வாய் கிரகணம் இருக்கணும்.
ஆமா. செவ்வாய் கிரகணம் இருக்கணும்.
ஜாதகத்திலே 8லே கேது செவ்வாய் தோஷம் இருக்கணும்.
ஆமா.
அப்படிப்பட்ட பிள்ளை
இந்த இடத்துல இருக்கிறான்.
இந்த நாட்டில், உன்னாட்டிலே தாய்க்கு தலைமகன் 32 அழகுள்ளவன், தாய்க்கு தலைமகன் எதிராக உடைத்தவன், திருமணம் ஆகாதவன், எட்டிலே கேது செவ்வாய் தோஷம் உள்ளவன்.
யார் யார்? ஆமாம். ஆமாம். உள்ளவர்.
உன் நாட்டில் இல்லாம இந்த நாகலோகத்தை நாக கூட்டம் தான் இருக்குது.
ஆமா.
அப்படிப்பட்ட பிள்ளை யாரு?
யாருக்கு யாருக்கு?
யாரு?
யாரு? யார் ராகத்து நாகலோகத்துல? ஏ தோஷம் யாருக்கு வருது? யாருக்கு தோஷம் இருக்குது?
ஏங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தாங்க இருக்கிறாரு. யாரு? போயிட்டு பாரு.
ஏய், ஆனா காத்திரா சத்தியம் மைந்தரோ சத்தியம் மைந்தரோ சத்தியம் வராது, சத்தியம் வராது, சத்தியம் வராது. கற்பனை மனிதனே. ஏய் அரவா, ஏய் தாய்க்கு தலைமகன், எதிரோம முளைத்தவன், எட்டுல கேளுத்தவா, முன்னதாண்டா வெட்டடா. யாரு? ஏய், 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 ஐயோ, ஐயோ.
யாரு?
ஏய், புடா, டேய். ஏய், டேய், புடா, டேய். ஏய், புடா, டேய். புடா, டேய். புடா, டேய். ஏய், புடா, டேய், புடா, புடா. புடா. ஐயோ, ஐயோ. ஏய்.